எல்லாருக்கும் வணக்கம். இப்ப பார்க்க போற பதிவு பாத்தீங்கன்னா, பூஜை முறைகளை முறையாக கையாள்பவர் யார் அப்படின்ற மாதிரி தலைப்புல தான் நம்ம பேச போறோம். அது என்ன பூஜை முறைகளை முறையாக கையாள்பவர்? எல்லாரும் தான் பூஜை பண்றாங்க, எல்லாம் முறையா பண்ணலையா, சும்மா ஏனோ தானோன்னு பூஜை பண்றாங்களா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. பூஜை முறைங்கிறது பாத்தீங்கன்னா இங்க மத ஒரு ஒரு மதத்துக்கு வேற மாதிரி பூஜை, ஒரு ஒரு கோயிலுக்கு வேற மாதிரி பூஜை, இன்னும் சொல்ல போனா ஒரு ஒரு மாவட்டத்துக்கு வேற மாதிரி பூஜை, ஒரு ஒரு வீட்டுக்கு வேற மாதிரி பூஜை, ஒரு ஒரு மனிதனுக்கு வேற மாதிரி பூஜை, இப்படி பூஜைகள் வேறு வேறு மாதிரி இருந்துகிட்டு தான் இருக்குது. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி பூஜை கிடையாது. திருப்பதியில பெருமாள் எப்படி பூஜை பண்றாங்களோ அதே மாதிரி நம்ம ஊர்ல உள்ள பெருமாள் கோயில்ல பண்றாங்களா என்ன? அப்படிலாம் கிடையாது. திருவண்ணாமலையில இருக்கிற சிவன் கோயில்ல செய்யற பூஜை மாதிரி நம்ம ஊர்ல உள்ள சிவன் கோயில்ல பூஜை பண்றாங்களா என்ன? அப்படிலாம் கிடையாது. ஸோ அவங்கவுங்க ஊர்ல அவங்கவுங்க பாரம்பரியத்துல அங்க உள்ள மக்கள்கள் என்ன விரும்புறாங்களோ அதன் அடிப்படையில தான் பூஜைகள், அங்க உள்ள ஃபெசிலிட்டிஸ், ஓகேவா, வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி பூஜையை பண்றாங்க. ஆனா பூஜையை முறையா பண்றவங்க யாரு அப்படிங்கிற தலைப்பு தான் இப்ப நம்ம பேச போறோம். அதுல நீங்க அந்த மாதிரி பார்க்க போனீங்கன்னா, உதாரணத்துக்கு தன்னோட பாரம்பரியம், தன்னோட ஊர்ல, தன் பிறந்த இடத்துல சில கோயில் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு பெருமாள் கோயில, சிவன் கோயில இருக்குன்னு வச்சுங்களேன். சோ இந்த மாதிரி கோயில்கள்ல, ஈவன் முருகன் கோயில், விநாயகர் கோயில், எந்த கோயில் வேணாலும் இருக்கலாம். சோ அந்த கோயில்கள்ல ஒரு பூஜைகள் நடக்கும்போது அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களோ இல்ல அந்த பகுதியை சேர்ந்தவர்களோ காலங்காலமா என்ன பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணி வந்தாங்களோ அதை முறையா கணக்கச்சிதமா பண்ணுங்கிறதுல ரொம்ப குறியா இருப்பாங்க சில பேர். அந்த கோயில் தர்மகர்த்தாவா இருக்கலாம், இல்ல அந்த கோயில் நிர்வாகியா இருக்கலாம், இல்ல அந்த கோயில பூஜை பண்ற பூஜாரியா இருக்கலாம், அர்ச்சகரா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அந்த ஏரியாவில என்ன நடைமுறை பழக்கம் பூஜை இருந்ததோ அதை மிக சரியாக பர்ஃபெக்டா செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியா இருப்பாங்க. ஏன்னா அதை தான் வந்து அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் விரும்புவாங்க, அதுதான் அந்த ஏரியாவில் உள்ள மக்களுக்கும் பிடிக்கும். விரும்புவாங்கன்றதை தாண்டி அதுதான் வந்து அவங்க பழிக்கணும், அவங்க நம்புவாங்க. அந்த பூஜைகள் தான் நமக்கான பலனை தரும்னு அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் நம்புவாங்க. சோ அது கூட ஒரு மெனி ஒரு முக்கியமான காரணம் அந்த பூஜை வந்து மிகச்சரியாக செய்வது. அந்த தொன்று தொட்டு வரக்கூடிய பழக்கங்கள் அடிப்படையிலேயே அந்த பூஜையை சரியா செய்ய செய்யணுங்கிற காரணமும் அதுதான். அந்த மக்கள் விரும்புறாங்க, அந்த பூஜையை தான் விரும்புறாங்க அப்படிங்கிறது தான். சோ முதல்ல அது யார் சரியா பண்ணுவா, அதுதான் கேள்வி. எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் சரியா பண்ணிடுவாங்களா அப்படின்னா அந்த பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகரோ இல்ல அந்த தர்மகர்த்தாவோ இல்ல அந்த கோயில் நிர்வாகியோ அவங்களோட ஜாதகத்துல ஒன்பதாம் வீட்டுல குரு மிக கெடாமல், அதாவது கெடாமல் ஒன்பதாம் வீட்டுல குரு தொடர்பு கொள்ளும் போது இல்ல குரு அமரும் பொழுது அந்த பூஜை புனஸ்காரங்கள் பாத்தீங்கன்னா மிகச்சரியாக அந்த ஏரியா மக்கள் அனைவரும் விரும்பும் வகையில் அந்த பூஜை புனஸ்காரங்கள் மிகச்சரியாக செய்வாங்க. அங்க உள்ள அத்தனை பேரும் அந்த பூஜையை வந்து விரும்புவாங்க. இப்படி பூஜை பண்ணணும் யா பண்ணா அந்த அந்த சாமி வந்து ஆத்மாத்மா அவங்க வந்து கும்பிடுவாங்க. ஏன்னா அந்த லெவல்ல அந்த பூஜை வந்து அந்த அர்ச்சகர் செய்வார். இல்ல அப்படின்னா அந்த கோயில் தர்மகர்த்தா அந்த அர்ச்சகர் அப்படி பண்ணணுங்கிற மாதிரி சொல்லலாம், இல்ல கோயில் நிர்வாகி அந்த மாதிரி சொல்லலாம். மொத்தத்துல அந்த பூஜை செய்யக்கூடிய விதம் பாத்தீங்கன்னா அந்த மக்களை விரும்பும் வகையில இருக்கும். நன்றி, வணக்கம்.